வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. அதாவது அண்ணாமலை அவர்கள் வந்து செல்வ பெருந்தகையை பற்றி பேசிய ஒரு வார்த்தை, அது பார்க்கும்போதே நம்ம எல்லாருக்கும் என்னங்க இப்படிலாம் பேசுகிறாரு அப்படின்னு என்ன தோணுச்சு. தொடர்ச்சியாக அண்ணாமலை அவர்கள் வந்து பிஜேபியை வளர்க்கிறேன் அப்படிங்கிற நிலைமையில எல்லாரும் ரொம்ப மோசமாக பேசக்கூடிய ஒரு அப்படி பேசி தவிர்க்கலாம். நிறைய இது பேசிகிட்டு இருக்காங்க போது ரொம்ப வருத்தமாகுது. ஏன்னா எடப்பாடி பழனிசாமி மேலே அவர் பேசாத ஆளே இல்லைங்கிற எல்லாத்தையும் பேசுகிறார். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்னைக்கு எவ்வளவோ அரசியல் கட்சி தலைவர்கள் இருக்கும்போது இன்னைக்கு பிஜேபியுடைய மாநில தலைவராக தன்னை முன்னிலை முன்னிலைப்படுத்த வந்து பிஜேபி வளர்க்கணுங்கிறதுக்காக கடந்த முதல்ல வரும்போது அவர் நிறைய விஷயம் பேசினார். இப்போ அவர் பேசினது செல்வ பெருந்தகையை பற்றி பேசின உடனே செல்வ பெருந்தகை சொல்றாரு, நீ ஐபிஎஸ்ஆ, நீ ஐபிஎஸ் எப்படி படிச்ச, ஒரு கான்ஸ்டபிளுக்கு தெரியறது கூட உங்களுக்கு தெரியலையே அப்படின்ட்டு அவரும் சகட்டு மணிக்கு வா வாப்போங்கிற ரேஞ்சுக்கு பேசிட்டார். இதுக்கு வந்து நீ மன்னிப்பு கேட்கலன்னா நீ வந்து சிறைக்கு போவேன் கிரைக்கு போவேன்னு அவர் ஒரு பெரிய பேசிட்டார். உடனே நமக்கு அந்த நமக்கு இந்த சொல்லுவாங்கள்ல சில பேர், சார் காங்கிரஸே இல்லை இல்லைன்னு அடிக்கடி சொல்லுவீங்க தமிழ்நாட்டில், பாருங்க அண்ணாமலை வந்து காங்கிரஸ் இருக்குங்கிறத காமிச்சிட்டாரு. இப்போ காங்கிரஸ் வந்து நடைபயணம், அப்புறம் வந்து நாங்கள் வந்து கமலாலயத்தை நோக்கி வரோம் அப்படின்லாம் செல்வ பெருந்தகை வந்ததுக்கப்புறம் காங்கிரஸ் வேகமாயிடுச்சு சார். இது பழைய அழகிரி காங்கிரஸ் இல்லை. அவர் எட அவர் அண்ணாமலை சொல்கிற மாதிரி அடிக்கடி உதைக்க உதை சார், நாங்களும் தேரதான் சார் இருக்கிற ரேஞ்சுக்கு இப்போ போயிட்டுருக்கு. ஒரு பக்கம் அண்ணாமலை இன்னைக்கு எல்லாமே வந்து சமூகம் தாங்க. சமூகம் வந்து நம்ம இல்லை இல்லைனாலும் சமூகம் தான். ஒரு அரசியல் கட்சி தலைவர் வந்தால் எதுக்கு யார் அவர் பின்னால் சமூகம். இப்போ அண்ணாமலை எந்த சமூகம், நம்ம செல்வ பெருந்தகை எந்த சமூகம், எல்லாம் பேசப்படும். எல்லாத்துக்கும் ஒரு சமூகம் இருக்குல்ல. சமூகம் இல்லாமல் யார் இருக்காங்க இன்னைக்கு காலத்தில்? சமூகம் இல்லாமல் யாருக்கு இருக்கும்? உங்களுக்கு ஒரு சமூகம், எனக்கு ஒரு சமூகம், எல்லாமே இருக்கும். அது தவிர்க்க முடியாது. நீங்கள் நம்ம ச ஜாதியே வேணான்னு சொன்னாலும் இன்னைக்கு அண்ணாமலை அவர்கள் பேசிய பேச்சு வந்து எல்லாத்தையும் கொஞ்சம் கஷ்டப்படுது. ஏன்னா இந்த அளவுக்கு ஒரு பேசியிருக்க வேணாம். ஏன்னா பர்சனலாக ஒருத்தரை வந்து அட்டாக் பண்ணுறது, அதுவும் ஒரு தேசிய கட்சியில் மாநில தலைவராக இருக்கார், அவரை போயிட்டு வந்து இந்த மாதிரி ஒரு பேச்சோட சொல்லும் போது அவர் மறுபடியும் வாயா போயாங்கிற மாதிரி பேசி இன்னைக்கு சமூக ஊடகங்களில் இந்த மாதிரி நீ என்ன ஐபிஎஸ்ஆ, அவரை பற்றி ஏகப்பட்ட விஷயம் பேசி இது வந்து சமூக ஊடகங்களில் நிறைய பேர் வைரல் ஆகும். இதை பார்த்துட்டு இருக்க இளைஞர்கள் மற்றவங்களுக்கெல்லாம் நீங்கள் சொல்கிற செய்தி என்ன அப்படிங்கிற ஒரு பெரிய கேள்வி எழுது. ஏன்னா நீங்கள் செல்வ பெருந்தகை அவர்களை நீங்கள் ஆயிரம் விமர்சனம் பண்ணுங்க, ஆனால் என்னன்னா பர்சனல் அட்டாக் ஒன்று, அவர் ஒரு எம்எல்ஏ. இன்னும் குறிப்பாக சொல்லணுன்னா அவருடைய இப்போ அவர் வந்ததுக்கப்புறம் காங்கிரஸோட அவருடைய செயல்பாடுகள், இன்னும் குறிப்பாக சொல்லணுன்னா இன்னைக்கு வந்து காங்கிரஸ் மேலிடம் அவரை நம்புது. அதனால தான் அவரை வந்து மாநில தலைவராக ஆக்கியிருக்காங்க. அவர் தலைமையில தான் எம்பி தேர்தலை செஞ்சு முதலையாவது முப்பத்தொம்போது இப்போ நாற்பது ஜெயிச்சிருக்காங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் வந்து ஒரு மாநில தலைவராக ஒரு ஸ்டேட்டில் இருக்கக்கூடியவரை வந்து இந்த மாதிரி நீங்கள் பேசுனீங்கன்னா பேசுறதுக்கு முக்கிய காரணம் எது? வேற எந்த கட்சி தலைவராவது பேச முடியுமா? ஏன் உங்ககிட்ட அதிகாரம் இருக்குது, பரமசிவன் கழுத்தில் பாம்பு மாதிரி இருந்துட்டு நிறைய விஷயம் பேசுறீங்க. ஆனால் தெரிஞ்சோ தெரியாமலோ இப்போ எடப்பாடி அட்டாக் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதிமுக காரங்க பொங்குவாங்க, சும்மா இருக்க அதிமுக சீட்டி விடுறது தானே. அதே மாதிரி இப்போ காங்கிரஸ்காரங்க வேலையே பார்க்கலன்னு சொல்லிட்டு இருந்தோம். இப்போ அண்ணாமலை பேசுறதன் விளைவாக இப்போ திமுக அதிமுகலாம் மறந்து அண்ணாமலை செல்வ பெருந்தகை தான் இன்னைக்கு ஓடிட்டு இருக்கு.
அப்போ ஒரு விதத்தில் காங்கிரஸுக்கு நல்லதுதான் சார் அண்ணாமலை பண்றாரு. எல்லாத்தையும் கா எல்லா கட்சியும் வளர்க்கறது தான் சார் அண்ணாமலையோட வேலை. சும்மா இருந்தவங்கெல்லாம் தூக்கி விட்டுறது. முதல்ல எடப்பாடி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திமுகவை திட்டுவார், அவங்க வந்து இவரை ரொம்ப கேவலமாக திட்டுவாங்க. இப்படி மாற்றி மாற்றி சண்டை போட்டு இவரும் ரொம்ப மோசமாக தான் திட்டுவார். அதுக்கப்புறம் செந்தில் பாலாஜிட்ட சண்டைக்கு போனார். இவர் சண்டைக்கு போகாத யாராவது ஒருத்தர் இருக்காங்களா? டிஆர் பாலாஜிட்ட சண்டை, செல்லோ இவர்கிட்ட நம்ம செந்தில் பாலாஜி சண்டை, எடப்பாடிகிட்ட சண்டை, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வரைக்கும் ஓபிஎஸ்ட சண்டை, இப்படின்னு எல்லாத்தோடையும் சண்டை. அப்புறம் காயத்ரி ரகுராம்கிட்ட சண்டை, திருச்சி சூர்யாட்ட சண்டை, சொல்லிக்கிட்டே போகலாம். இவரால் பாதிக்கப்பட்டவங்க தமிழ்நாட்டில் அவ்வளோ பேர் விரோதம். இங்கே கட்சியிலேயே அவ்வளோ பேர் அவ்வளோ அவ்வளோ மக்களுடைய எதிர்ப்பு. எல்லாத்தையும் மீறி அண்ணாமலை பரவாயில்லப்பா எல்லாத்தையும் ரவுண்டுக்கிட்டு அடிக்கிறாருன்னு அவருக்குன்னு ஒரு ஆதரவு வட்டம் மறுக்க முடியாது இருக்கு. அவர் வந்து காங்க பிஜேபி ஓரளவுக்கு தெரிய வச்சிருக்காருன்னா தெரிய வச்சிருக்காரு. இந்த மாதிரி பேசணும்னு வச்சுக்கோங்களேன், அண்ணா வந்து அது என்னன்னா நம்ம என்ன நம்மளால் ஏற்றுக்கவே முடியலன்னா, அண்ணா அவர்களை வந்து நம்ம தேவரையா வந்து திட்டினாரு அப்படின்னு சொல்றதை எப்படி ஏற்றுக்க முடியும்? அதிமுக திமுக ரெண்டுமே அண்ணா வழி வந்தவர்கள்ங்க. அண்ணாவே நீங்கள் வந்து தப்பாக பேசினா, பேரறிஞர் அண்ணா அவரையே தப்பாக பேசினா, அதாவது நீங்கள் என்னன்னா பிஜேபி வந்து ஒன்று முடியாயிடுச்சுங்க. தந்தை பெரியார் அவர்களை ரொம்ப இழிவுபடுத்துறது, யார் யாரெல்லாம் திராவிடத்துக்காக போராடினாங்களோ அவங்களெல்லாம் இழிவுபடுத்துறது, இது வந்து எப்படி ஏற்றுக்க முடியும்? அப்போ உங்கள் த உங்கள் தலைவர்கள் அப்படின்னா உங்கள் தலைவர்களே இல்லை, அது வேறு விஷயம். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்னைக்கு வந்து செல்வ பேசுனது சரியா தப்பா அப்படிங்கிற பெரிய வாதமே போயிட்டு இருக்கு. ஒரு பக்கம் அண்ணாமலை பேசுனது ரொம்ப தப்புங்க, இவர் தாங்க முதல்ல ஆரம்பிச்சாருன்னு ஒரு தரப்பினர். சரிங்க அண்ணாமலை தான் தெரியுமே, அவரை பற்றி தான் தெரியுமேங்க, அவரெல்லாம் ஒரு ஆளாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏங்க இவர் வாப்போன்லாம் பேச வேணாமே அப்படின்னு ஒரு பக்கம். ஆனால் இந்த என்னன்னா ரெண்டு விதத்தையும் பார்க்கும்போது இன்னைக்கு வந்து அண்ணாமலை அவர்கள் சரியோ தவறோ, இப்போ காங்கிரஸை சும்மா இருக்க காங்கிரஸை பேச வச்சு பேச வச்சு பேச வச்சு காங்கிரஸுடைய இமேஜ், காங்கிரஸ்ல இவ்வளோ பேர் இருக்காங்களா, இப்போ காங்கிரஸ் நிறைய பேர் கே பேச ஆரம்பிச்சிட்டாங்கல்ல, அண்ணாமலை நாய நாவை அடக்கு முதல்ல அதிமுக பண்ணாங்க, இப்போ அந்த வேலையை செல்வ பெருந்தகை பண்றாங்க. இன்னொரு பக்கம் கூட போய் இன்னொருத்தர் என்ன சொல்றாங்கன்னா, எடப்பாடி பழனிசாமியாவது சாஃப்டாக டீல் பண்ணாருங்க, ஏன்னா அவருக்கு வழக்கு கிழக்குன்னு கூட இருக்குது, அவருக்கு பிஜேபி பார்த்து பயப்படலாம். செல்வ பெருந்தகைக்கு என்ன பயம், கேஸ் போடுறியோ அதான் சொல்றாரு, போடு பார்த்துக்கிறேன், எதுக்கும் தயார். ஒரு தலித் தலைவரை இந்த அளவுக்கு நீ வந்து திட்டுறீன்னா சிறை தண்டனைங்களும் தெரியாம நீ பண்ணிட்டு இருக்க, மன்னிப்பு கேட்கலாம் நடக்கிறதே வேறங்கிற ரேஞ்சுக்கு அவர் போயிட்டார். இன்னொன்று, நீங்கள் என்னதான் இருக்கட்டுங்க, ஒரு அரசியல் தமிழ்நாட்டில் இதுக்கு முன்பு யாராவது ஒரு அரசியல் கட்சி தலைவர் இன்னொரு அரசியல் கட்சி தலைவரை பார்த்து இந்த வார்த்தையை சொல்லியிருக்காங்களா? கொஞ்சம் யோசனை பாருங்க, சொல்லலாமா அந்த வார்த்தையை? அதாவது நீங்கள் ஒரு மக்கள் பிரதிநிதியை தேர்ந்தெடுத்துட்டாங்க. இன்னொரு குறிப்பாக சொல்லணும்னா, நீங்கள் அத்தனை பேரும் உத்தமர் தானா சொல்லுங்கள், உங்கள் ஆசை நெஞ்சை தொட்டு பார்த்து கொள்ளுங்கள், இவ்வளவுதான். இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமையில அதாவது மாட்டாத வரைக்கும் எல்லாம் உத்தமர்கள் தான். நம்ம என்ன சொல்றோம், நீங்க மோடியை கடவுளின் அவதாரங்கிறீங்க, அது நீங்க நம்பிட்டு போங்க, அது மக்கள் எத்தனை பேர் நம்புறாங்கிறது மக்களுடைய விருப்பம் ஒன்று. இன்னொன்று, நீங்கள் என்ன சொல்றீங்க, நான் ரொம்ப கஷ்டப்பட்டு படித்தேன், ஐபிஎஸ் படித்தேன் எல்லாம் சொல்றீங்க, உங்களை நாங்கள் மதிக்கிறோம், ஒரு தமிழர்களாக மதிக்கிறோம். ஆனால் நீங்கள் சொல்கிற பல விஷயங்களை பார்த்தா சந்துரு அறிக்கை மோசமான அறிக்கைங்கிறீங்க, ஏன் வந்து அதாவது என்னன்னா நீங்களே கற்பனையாக என்னென்னமோ சொல்கிறீங்க. அப்புறம் இந்த சிறுபான்மை கல்வி நிறுவனங்களில் வந்து நீங்கள் வந்து இது பண்ணக்கூடாது, அது வந்து தப்பாக இருக்குது அப்படின்னு தொடர்ச்சியாக உங்களுடைய பார்வையெல்லாம் பார்த்தா அறநிலைத்துறை, ஆன்மீகம், அறநிலைத்துறை, இதை விட்டா உங்களுக்கு வேற டைலாக்கே இல்லை. அப்புறம் இஸ்லாமியர்கள், இந்த மூணு விட்டா பிஜேபிக்கு ஏதாவது பேச்சு இருக்கா?
நீங்கள் உங்கள் கட்சியை வளர்க்குறதுக்கு ஆயிரம் வழிகள் இருக்கும்போது திமுக அரசோட ஊழல்கள் எல்லாம் நீங்கள் என்ன சொன்னீங்க? திமுகவோட ஊழல் பட்டியல் போட்டு பெரிய லெவலுக்கு பண்ணுறேன், நீங்கள் என்னாச்சு? அதிமுகவோட ஊழல் பட்டியல் நீங்கள் என்னாச்சு? கேள்வி கேட்பாங்களா இல்லையா? நீங்கள் தானே சொன்னீங்க, யா இதுக்கு முன்னாடி ஆட்சியில் இருந்து எல்லாருடைய ஊழல் பட்டியல் எழுதுவேன், எங்கே கதை? ஒன்றுமே இல்லையே. அதுக்கப்புறம் ஒன்றுமே நடவடிக்கை எடுக்கலையே, என்ன கதை? ஏன் அதிமுகவுடைய அமைச்சர்கள் மேலே வந்து ஆளுநர் ஒப்புதல் கொடுக்காம இருக்காரு, பதில் இருக்கா? ஏன் அதிமுக உங்களோட்டு போயிடுச்சு, பதில் இருக்கா? திடீர்னு கேட்டால் அதிமுகவுக்கு தலைவராக டிடிவி வருவாருன்னு நீங்கள் எப்படி சொன்னீங்க? நீங்கள் யார்? உங்கள் கட்சியை வழங்கன்னா இதெல்லாம் நான் பஞ்சாயத்து பண்ணுறதா உங்கள் வேலையா? அப்போ ஒன்று தெரியுது, பிஜேபிங்கிறது ஒரு ஒரு நல்ல வாயில் பேசலாம் வேணான்னு பார்க்குறோம் நம்மளும். பிஜேபிங்கிறது ஒரு கட்சி, அந்த கட்சியோட வேலையை எல்லா கட்சியும் உடைக்கிறது, அதை மற்ற கட்சியெல்லாம் பொறுத்துட்டு இருக்கணும். நீங்கள் என்ன வேணால் பேசுவீங்க, அதையும் பொறுத்துட்டு இருக்கணுங்கிறது எந்த விதத்தில் நியாயம்? இப்போ நீங்கள் தானே சொன்னீங்க சாதாரண இந்த அண்ணாமலை இப்போ சாதாரண அடிக்கடி உதைக்கு நான் ஒரு மேனேஜரில் தலைவர்னு சொன்னீங்க. நீங்கள் மோதக்கூடிய தலைவர் யாருன்னு பார்க்கணும். நீங்கள் இப்போ அதிமுக கூட போனீங்கன்னா அவங்களுக்கு சில பிரச்சனைகள் இருக்கலாம் அவங்கள எதுக்கிறதுக்கு. திமுகவுக்கும் இவருக்கும் செல்வப்பிரதிக்கு என்ன பிரச்சனை? அது திமுகவாவது கொஞ்சம் சைலண்ட்டாக பேசுனாங்க. இன்றைக்கி செல்வப்பெருந்தகை பேசுனதெல்லாம் பார்த்தீங்கன்னா சில பேர் பரவாயில்லைங்க, இந்த மாதிரி ஒரு ஆள் வேணுங்க, அப்போ தாங்க அண்ணாமலை அடங்குவாருன்னு சொல்கிறவங்களும் உண்டு. ஆனால் நம்மை பொறுத்தவரையில் ஒரு ஆரோக்கியமான அரசியல், இளைஞர்கள் வந்து இன்றைக்கி அரசியலுக்கு வரணும்னு சொல்லும்போது இப்படி ஒரு வார்த்தை போர் தேவையா? நமக்கு தெரிஞ்சு செல்வ பெருந்தகை கூட கொஞ்சம் இந்த மாதிரி பேசியிருக்க வேணாம் தான் நம்ம நினைக்கிறோம். ஏன்னா அவர் ஏதோ பேசுகிறாரு, அது வந்து நம்ம வந்து அவர் இப்போ தான் அரசியலுக்கு வந்திருக்காரு, அது என்ன நம்ம சொல்கிறது அவரை பற்றியும் தெரியல. பொதுமக்களே பார்த்து முடிவு பண்ண. இன்னொன்று, பிஜேபியுடைய தரம் என்ன, அதில் இருக்கக்கூடியவர்கள் தரம் என்னன்னு கடந்த காலத்தில் காயத்ரி ரகுராம் சொல்லிட்டாங்க, திருச்சி சூர்யா சொல்லிட்டாங்க, கட்ட பஞ்சாயத்து நடக்குது, வீடியோ அரசியல் நடக்குது, ராகவன் வீடியோ வச்சு சொல்லிக்கிட்டே போகலாம், பேசுனா பேசிக்கிட்டே போகலாம். மத மாற்றம் கித மாற்றம் இன்னும் இவங்களை பற்றி, அதாவது நம்ம எச் ராஜா வந்து நீதிமன்றத்தை பற்றி பேசுனது, அது நிறைய விஷயங்கள் இருக்குது. அதனால் இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமையில் இந்த மோதல் வந்து இப்படி ஒரு மோதலாக உருவெடுத்திருப்பது அப்படிங்கிறது நல்ல அரசியல் செய்யணும் அப்படின்னு இருக்கக்கூடியவர்கள் மத்தியில் ஒரு பெரிய ஒரு சங்கடத்தை ஏற்படுத்திக்குது. என்னங்க அது, அண்ணாமலை நல்லா பண்ணுவாருன்னு பார்த்தா இவர் ரொம்ப மோசமாக பேசுகிறாரு. ஆனால் இதெல்லாம் இதெல்லாம் பண்ண அண்ணாமலையோட இமேஜ் உயராதுங்க உண்மையிலேயே. ஏன்னா வெகுஜன மக்கள் பார்க்கக்கூடிய மக்கள் இந்த மாதிரி லைக் பண்ண மாட்டாங்க. நீங்கள் நீங்கள் காங்கிரஸில் ஊழல்கள் அதை சொல்லணும், அதை விட்டுட்டு இப்படி ஒரு பர்சனல் அட்டாக் பண்ணால், அப்படி அட்டாக் பண்ண நிறைய பேர் அவங்க இவங்க திருப்பி நிறைய பேர் மேலே அட்டாக் பண்ணலாம். அது அட்டாக் பண்ணால் வந்து அது வந்து நமக்கே நிறைய விஷயம் தெரியும். இந்த நாகரிகம் கருதி சில விஷயம் பேச வேணாம்னு நினச்சிட்டு இருக்கோம். அப்படிங்கும்போது பொது வாழ்க்கையில் பர்சனலாக நீங்கள் நிறைய விஷயம் போனீங்கன்னா பர்சனல் பர்சனல் ஆச்சுன்னா அப்புறம் வந்து அரசியலில் வந்து அது ரொம்ப விரசமாயிரும். இதை இனிமேலாவது தவிர்த்துக் கொள்வார்கள் நினைக்கிறோம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.